ஒரு சகோதரனுடைய செய்தி அல்லது எனக்கு போட்ட அந்த எஸ்எம்எஸ் இப்படியா இருந்துச்சு. அதான் எனக்கு கிறிஸ்டியானிட்டியை ரொம்ப பிடிக்கும், ஆனா நான் கிறிஸ்டியானிட்டிக்குள்ள வந்துட்டேன்னா அவ்வளவுதான், நான் வந்து நிம்மதியா வாழவே முடியாது பிரதர், சந்தோஷமாவே இருக்க முடியாது பிரதர், எப்பவுமே வந்து கஷ்டம் வரும்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த உலகத்துல வந்து இப்படித்தான் பேசணும், அப்படித்தான் செய்யணும், இப்படி எல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போடுறாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் உள்ள வர்றதுக்கு எனக்கு பயமாக இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பம். இந்த உலகத்துல நாம எப்படி வாழணும், சந்தோஷமா இருக்கணுமா, வருத்தமா இருக்கணுமா, நான் வாழ்க்கையை அனுபவிக்கிறதை குறித்து அவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார்? இங்குதான் நாம நிறைய கள்ள உபதேசத்தை கொண்டு வந்து விடுகிறோம். என்ன கள்ள உபதேசம் என்று சொன்னால், இந்த வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழக்கூடிய அந்த போதனைகளை மிகைப்படுத்தி போதிக்கிறோம். சில இடங்கள்ல இந்த எக்ஸ்ட்ரீம் என்று போய் நீங்க ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவித்து விடக் கூடாது என்று இந்த எக்ஸ்ட்ரீம் என்று போய் போதிக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். சந்தோஷம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் இன்றைக்கு மிகைப்படுத்தி பல குழப்பவாதிகள் கள்ள உபதேசத்தை கொண்டு வந்து விட்டார்கள். பணத்தில் சந்தோஷம் இல்லை என்பது தேவன் சொல்லல, உலகமே சொல்லுகிறது. ஆனால் அதை யாரும் நாம நம்புகிறது இல்லை. பணம் என்பது ஒரு தேவை, ஆனால் அதே பணம் மிகப்பெரிய ஆபத்திலும் முடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே பணம் என் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் எடுத்து போட வாய்ப்பு இருக்கிறது. பணம் இருக்கக்கூடிய எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா இல்லை என்று ஒரு பதில் வரும் பொழுது நிச்சயமாக அப்ப சந்தோஷம் என்பது வேறு ஏதோ ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார்.